என்னையா அடிக்கிறா?
ஏய், அவள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஆமா,
அவளுடைய பேர் என்ன? கேள்றா.
4 சூப்பர் பீக்கர்ரா.
நான் பீகிடுறான்.
பெண்களே, யார் நீங்கள்?
இதே
எங்கிருந்து வருகிறீர்கள்? உங்கள் பயிர் என்ன?
பயிர
உன் பயிர் என்ன?
என்ன கேக்குற?
பயிர் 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 கேக்குறாரு.
பயிரா? பயிரா?
ஆமா, உன் பயிர் என்ன?
என் பயிர் என்ன தெரியுமா? குண்டு.
உந்து உந்து
என் பேர் பொன்னி.
சம்பா.
உந்து எந்த குள்ளகாரு?
ஐயா ரொம்பது. என்ன
ஓடிடு ஓடிடு.
ஓடிடு.
டேய், யாரா பேரை கேள்றா, நான் பயிர் நான் கேட்கறேன்.
எங்க பயிர்லாம் சொல்லிட்டுங்க.
யோ வாங்க.
திருடமாக
அவளை போட்டு அடியா? நான் தவத்து கட்டுறேன். அவளை போட்டு அடியா, என்ன போட்டு அடிக்கிற?
யோ
யார்?
ஏய், என் அடிச்சா உன் அம்மா சிலுக்குடா. என் அடிச்சா உன் அம்மா சிலுக்கு.
யோ, எங்களை யாருன்னு கேட்கறியே? எங்க பேர் கேட்டனா வேற புடுங்க பாருங்க.
வேற புடுங்கினா தான் தெரியும் எவ்வளவு தூரம் போய்க்குதுன்னு.
ஐயா, ஆமா, முதல்ல நீங்க யாரு
எங்களை பார்த்தா யார் என்று,
எங்க யாருன்னு கேட்டீங்களே, நீங்க யாருங்க?
தெரியவில்லையே.
எங்களை பார்த்தா யார் என்று கேட்கிறீர்?
ஆமா,
யாரு நீங்க? பாவி கண்ணுடா.
பாட்டே கண்ணு மேல பட போதுடா.
கண்ணு போனா வேற கண்ணு மாத்திக்கிட்டான்.
என்ன அந்த தெல்ல என்னது?
புளியாங்கன்னா இது மாத்திக்கிறதுக்கு தெரியலையே யாரு.
எங்களை பார்த்தா யார் என்று கேட்கிறீர்? நாங்கள் யார் தெரியுமா? நாங்கள் தான்.
அண்ணா
இன்னும் கொஞ்சம் கீழே. நல்லா நல்லா
டேய், யார் அவன்?
வெள்ள நேரம் யார் லாக் ஆயிருந்துரா. நல்ல நேரத்துல எடுத்து விட்டேன்.
ஏ, நீங்க யாரு சொல்லுங்க முதல்ல. என்னோட சிரிக்கிற சிரிக்காதடா, சீர் கட்டப்படை.
எங்களை யார் சீர் கட்டுவா?
நீங்க தான்
நினைச்சு பாரு, ஏய் நினைச்சு பாரு.
நினைச்சா காயாதுடா. டேய், யாருன்னா வண்டியில வந்து நினைச்சிட்டு துணி காயாத கிடக்குது.
தள்ளி தான் உட்காந்து தொலையா. எங்களை பார்த்தா யார் என்று கேட்கிறீர்?
ஆமா, ஆம்பளை.
நாங்கள் தான் ஆம்பளைகள்.
அதே இவங்க வேற என்ன நினைச்சிட்டு நான் இவங்களை என்னடி போட்டி போட்டு
ஐயோ, நாங்க வேற என்ன நினைச்சிட்டோமே.
வச்சு வாங்கிடுவேன்.
பொலி ஓடுற மாதிரி இருக்கிறாங்க பாரு.
நீ கை ஓங்குவ பட்டுன்னு அச்சுடுவேன் நான்.
யோ, ஆம்பளைங்க நீங்க வேற யாருன்னாவா சொல்லுங்க.
அவர் யார் தெரியுமா?
யாரு?
உதயகிரி அத்தகிரி ஆள குடிக்க கண்டன் கார் கோரக.
ஐயோ,
என்னடி வா
இந்த பச்சை கோயில் நட வைப்பாங்களா? வாமுனி சாமுனி மாதிரி இருக்கிறாங்க.
அது போல் தாண்டி இருக்குது.
வாமுனி செம்முனி இல்லம்மா, நாய் உனி
நான்
டேய், யார நாய் உனி?
கேக்குறாள் பின்ன.
எனது வீரம், எனது பெருமை என்று சொல்றான் அவன்கிட்ட.
யோ, எதுக்கு வர வேண்டியது சொல்லு.
ஏய், முதலில் நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர், உங்கள் பெயர் என்ன?
என்னடி சொல்லிடலாமா?
என்னடி அடி தாங்க முடியல, சொல்லிடலாண்டி.
சரி, நாங்க தேவலோகத்தில் நாட்டி மாறி பெண்கள். அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை.
டேய், என்னடா பண்ற?
ரொம்ப
இப்படி வேணாடா வா. என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்ன பண்ற?
Starting coil, Starting coil.
ஸ்டார்டிங்கா? Starting காயிலா?
ஆமா, ஸ்டார்டிங் காயில் தெரியாது?
அப்படின்னா தெரியலையே.
அட பாய், போலீஸ் ரைடு பப்ளிக்கா போய் கேட்க கூடாது. கடையில எப்படி போய் கேட்கணும் தெரியுமா? இங்க பார்,
எப்படி கேட்கணும்?
என்ன காமிச்சுக்கிறா? என்ன கடைக்காரன் போய் அழுகு காமிக்கிறியா? ஏ அப்படி கேட்க கூடாது. அப்படின்னா தெரிஞ்சுக்குவார் கடைக்காரு. உடனே பப்ளிக்கா எடுத்து கொடுக்க மாட்டார்.
எப்படி?
ஒரு பேப்பர்ல எடுத்து மடிச்சு கொடுப்பார். அந்த கடையாண்டியே போடக்கூடாது. கொஞ்சம் தொலைவு வந்து அந்த பேப்பரை பிச்சு கடாச்சிட்டு அந்த பாய்கிட்ட மூலையில லேசா கடிக்கணும்.
ஏன் நடுமதுல கிழிச்சா?
போல பொண்ணு கொட்டிண்டா.
ஓஹோ, மூலையில கிழிச்சு,
மூலையில கிழிச்சு கையில சிறிதளவு கொட்ட வேண்டும்.
கொட்ட வேண்டும்.
கொட்டி கட்ட விரலால் நுமுட்ட வேண்டும்.
என்னடி இது?
என்ன கெவுரு கத்துறா நுமுட்டிங்கிறா? ஏய், கட்ட விரலால் லேசா அப்படி நுமுட்டும்.
ஆஹா,
நுமுட்டி உடனே என்ன உதட்டை இழுக்க வேண்டும். அது எடுத்து அப்படியே உள்ள வைக்க வேண்டும்.
வைத்து விட்டு
அரை மணி நேரம் கழித்து கொய கொயன்னு ஆகும். உடனே ஆள் காட்டி விரலால் அவர் நோண்டி எடுத்து கடாச்சிட்டு பக்கத்துல யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க மேல துவச்சிடணும்.
டேய் டேய், ஏன்டா தண்ணி கேட்டா கூட அப்படிதான் முன்னு கொடுக்குறேன். உள்ள வந்தோடனே
இந்த விரல விட்டு தான் முட்டு தரேன். யாரா அவங்க அம்மா சிலுக்குடா பாய்.
ஐயோ, ஞாபகம் இல்லடா.